அன்பான நேயர்களுக்கு வணக்கம். வரமுனி அம்பா சித்தர் பீடத்திலிருந்து எல்லா மக்களும் நல்வாழ்வு வாழ முதல் தாயும் தகப்பனுக்கும் துணை செய்யுங்க. உயிரோடு இருக்கும்பொழுது அன்னம் கொடுங்க. உயிர் போன பிறகு பால் வச்சு சோறு வச்சு அது குழம்பு வச்சது வேஸ்ட் ஆயிரும். அதை நீங்கள் சாப்பிட்டாலும் அது தானம் ஆகாது, அது உயிருக்கு நீடாகாது. அது இருக்கும்போது நம்ம செய்கிற புண்ணியம்தான் புண்ணியம். நீங்கள் தாய்க்கு செய்கிறதும் தகப்பனுக்கு செய்கிறதும் பின்னால் வர சன்னதிக்கு செய்கிறதுக்கு கணக்கு. நம்ம தாய் தகப்பனுக்கு இப்போ என்ன வழிபட செய்கிறோமோ அதே தான் பின்னால் நம்முடைய பிள்ளைகள் நமக்கு பணிவிட பண்ணும். எத்தனை பேருக்கு என்னமெல்லாமோ பண்ணுவோம். இருக்கும்போது ஒரு ஊசி விட மாட்டோம், ஒரு நல்ல ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டோம் அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும். போன பிறகு ஐயோ எங்கள் அம்மா விட்டாலே அப்பா விட்டாலும் அழுகுறோம். அழுதாலும் கூட அந்த சொத்து சுகத்துக்கு தான் அழுதோமே தவிர, பணத்துக்காக தான் அழுதோமே தவிர, அந்த ஊருக்குள்ள அழுகுறது லட்சத்தில் ஒருத்தங்களாக தான் இருக்காங்க. கோடி பேர் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறாங்க. தேவை பணம், இடம், பொருள், இதுக்கு மூணுக்கும் தான் இன்றைக்கி எல்லாத்துக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி தாய் தகப்பன் நல்லா இருக்கணும், அந்த தாய் தகப்பனை வச்சு தான் நமக்கு புண்ணியம் அப்படின்னு என்ற மக்கள் நிறைய பேர் இல்லை. இந்த மக்களுக்கு மத்தியில் எல்லாத்துக்கும் எல்லாம் போய் சேரணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பார்த்து கொஞ்சம் ஈவிரக்கம் பாருங்கள். தாய் தகப்பனுக்கு எந்த ஒரு குறைபாடு வைக்காதங்க. யார் யாரெல்லாமோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளவோ கஷ்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்களுக்கும் அரவணைச்சு போங்க, கஷ்டம் ஒதுக்காதீங்க. தாயும் தகப்பனும் ஒதுக்கி வாழ்ந்தா நாமளை ஒதுக்கும் பின்னால் வர சன்னதிகள். புரியுதா? இதுதான் முதல் வணக்கம். உங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு வாக்கும் வழக்கும் ஐயா சித்தனுடைய வாக்கு. 18 சித்தர்கள் இன்னைக்கு சிவனுடைய வாக்கு முன்னோடி இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா காரியமும் ஜெயிக்கணும் போகணும். இன்னைக்கு நீங்கள் தாய் தகப்பனுக்கு பண்ணி போங்க, உங்களுடைய சாப்பாடை வாங்கி கொடுங்க, அன்னம் கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் மற்றபடி எந்த காரியம் செய்யுங்க, உங்களுக்கு ஜெயிக்கும். 1000 கோயிலுக்கு போகலாம், 1000 குளத்துக்கு போகலாம், எப்பேற்பட்ட காரியமெல்லாம் போய் எத்தனை நேர்த்திக்கடன் பண்ணலாம், கிடா வெட்டலாம், சாப்பாடு போடலாம், அன்னதானம் பண்ணலாம். முதல்ல தாய் தகப்பனுக்கு ஒரு அன்னத்தை கொடுத்துட்டு மற்றதை போய் பண்ணுங்க, அது உங்களுக்கு ஜெயிக்கும், தோக்காது. அப்படி இல்லை என்றால் இந்த தவறு முதல்ல தாய் தகப்பனுக்கு அன்னம் கொடுக்கலனாலா முற்றிலும் இறைவன் உங்களுக்கு அன்னத்தை ஏற்க மாட்டான். அந்த இறைவன் வந்து உங்களுடைய கோட்டைக்குள்ள உட்காந்து சாப்பிடணும். நீங்கள் கொடுக்குற அன்னத்தில் உட்காந்து அன்னதானத்தில் உட்காந்து சாப்பிடணுன்னா நீங்கள் முதல்ல உங்கள் தாய் தகப்பனுக்கு நல்லபடி சாப்பாடு போட்டு அந்த அன்னதானம் போடுங்க, தெளிவாக இருக்கும். எந்த கோயிலுக்குனாலும் என்ன பண்ணிவிடணும் பண்ணுங்க, தப்பு இல்லை. இந்த கோயிலுக்கு போங்க அந்த கோயிலுக்கு போகணும் கணக்கு இல்லை. எம்மதமும் ஒரே மதம் தான், ஒரே ஜோதி, அதுதான் விளக்கு. அந்த விளக்குக்கு முன்னால் நான் சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாமே ஜெயிச்சு தருவார், தோக்க விட மாட்டார். அன்பே சிவம். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நாராயணா சிவாய நம சிவாய. அவ்வளோதான்.